Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். எங்களது நாமக்கல் மாவட்ட ஜோதிட நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும், எமது உறுப்பினர்களுக்கும், இந்த யூடியூப் நேயர்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும் முதற்கண் என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தலைப்பு நம்ம சக்தி குரு ஒரு குழு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு ஆயில நட்சத்திரம் நடக்குதுங்க. ஆயிரத்துக்கு அதிபதி புதனா இருக்கிறாரு. அந்த புதனை கம்பேர் பண்ணி தான் பேச முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இப்போ நாம அந்த புதனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இப்போ இன்றைய கிரகணங்களை பேசுவோம், அப்போதான் நமக்கு அது தெரியும். அதாவது இன்றைய நட்சத்திரம் வந்து ஆயில்யம், லக்னம் அநேகமா ரிஷப லக்னமா இருக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த செவ்வாய் வந்து கடகத்துல நீச்சமாயிருப்பார், அவரு பூசத்துல நீச்சமாயிருப்பாரு, வந்து சந்திரன் அங்க ஆட்சியா இருக்கிறார். அப்ப செவ்வாயை வந்து நீச்சபங்கமா இருக்கிறார். எப்படி இருந்தாலும் அந்த செவ்வாய் நீச்ச நீச்சம் தான். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நீச்சமானா என்ன ஆகும், யார் யாரு ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத போட்டு சின்ன குழு கொடுத்துட்டு நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பை பத்தி பேச போறோம் அப்படிங்கிறது பின்னாடி பேசணும். அதாவது பொதுவாகவே இந்த செவ்வாய்ங்கிறது பூமிக்காரகன் ஒண்ணு. ரெண்டாவது இந்த மீன இலக்கணத்துக்கு வாக்குஸ்தானாதிபதி, கன்னி இலக்கணத்துக்கு வாக்குஸ்தானாதிபதி. இந்த மீன இலக்கணத்தை சார்ந்தவங்க அவங்க கொடுக்கக்கூடிய வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா எதுக்கும் உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது, வாய்மொழி உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது. ஒருவேளை நீங்க ஜோசியரா இருந்தா நீங்க ஜாக்கிரதையா பேசணும். நீங்க பேசுறது உங்களுக்கே திருப்பி போட்டு காட்டி நீங்க பேசுறது சரியில்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. அதே மாதிரி இந்த கன்னி இலக்கணக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த முப்பத்தஞ்சு நாளைக்கு இப்போ வந்து தை மாசம் எட்டாம் தேதி சூரியன் தை மாசம் வந்து உங்களுக்கு மகரத்துல வரும்போது வக்கரத்துல ரிவர்ஸ்ல போயிடுவார். அது கடையில நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மாத காலம் இந்த செவ்வாய் நீச்சமானது வழக்கம். இப்போ இந்த செவ்வாய் நீச்சமான காலம்லாம் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மேஷ இலக்கணக்காரங்க, இந்த கன்னி இலக்கணக்காரங்க அல்லது இந்த துலா இலக்கணக்காரங்க இவங்களுக்கெல்லாம் பார்க்க கேட்டீங்கன்னாக்கா அந்த வாக்கு பலிதம் எல்லாம் போகலாம், அல்லது வாக்கு நமக்கு தவறா ஏதாவது உச்சரிக்கலாம், அல்லது அந்த வாக்கு நம்மளையே எகென்ஸ்டா மாத்தலாம். அதனால என்ன பண்ணணும், இந்த விஷயங்களை ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதி யாரு? நாலாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். இப்ப மகர ராசிக்காரங்க இந்த பூமி நிலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். கையெழுத்து போறது, கரையம் பண்றது, போக்குவரத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். சரி, மேஷ இலக்கணக்காரங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஷ இலக்கணக்காரங்களுக்கு அஷ்டமாதிபதியை செவ்வாய் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் நிதானமா போகணும் வண்டி வாங்குறதுல. புரியுதா உங்களுக்கு? ஸோ இன்றைய கிரகங்கள்ல இப்ப இந்த மேஷ இலக்கணக்காரங்க அல்லது துலா இலக்கணக்காரங்க யார் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பண வருவாய் தன வருவாய் நிறைய கிடைக்கும்.
சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ நமக்கு ஜாதக ரீதியாக சில குறிப்புகளை கொடுத்தோம். இப்போ நான் பேசக்கூடிய விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதாவது புதன் ஆய நட்சத்திரம் புதன், இப்போ வந்து செவ்வாய் நீச்சம் ஒண்ணு. அப்போ செவ்வாய் இப்போ சனி பக்கத்தில் இருக்கிறாரு. இப்போ புதன் சனி செவ்வாய் மூணையும் கம்பேர் பண்ணி நம்ம பேசியாகும். பிறகு கிடையில உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் தான் காதலுக்கு காரகன், புதன் தான் வித்தைக்கு காரகன், புதன் தான் ஸ்பீடு காரகன். இப்போ என்ன உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் வச்சிருக்கிற தலைப்பு என்ன தெரியுமா? காதலும் காமமும் கட்டமும், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. இப்போ ஒரு ஜாதகத்துல இப்போ நீங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அதாவது காதல் வயப்படக்கூடிய கிரகங்கள் எவை, காதல் வயப்படக்கூடிய பாவங்கள் எவை, காதல் வெற்றி பெறக்கூடிய பாவங்கள் எவை, காதல் தோல்வி அடையக்கூடிய பாவங்கள் எவை, காதல் திருமணம் செய்து அந்த திருமணம் தோல்வி அடையக்கூடிய பாவங்கள் எவை அப்படின்னு பேசினா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடலாம். பொதுவாகவே ஒண்ணு அஞ்சு ஒன்பது இது முக்கியமான கிரகங்கள். லக்னம் அப்படிங்கிறது நீங்க, ஐந்தாம் பாவங்கிறது மூளை, மூளைக்கு காரகன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்மோன்கள் சுருக்கூடிய இடம். இந்த ஒன்பதாம் பாவங்கிறது வர்ணம், வர்ணமும் எடுத்துக்கலாம், பாக்கியஸ்தானம் சொல்லலாம். காதலுக்கு எடுக்கும் போது வர்ணத்தை தான் பேசுவோம். அவரு என்ன மாதிரி ஆளுங்களை கல்யாணம் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம அந்த ஒன்பதாம் பாவத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்படி எப்படி அவர் காதல் வரும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒண்ணு அஞ்சு ஒன்பது தொடர்பு இல்லாம காதல் வராது. இப்ப இந்த காதல் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி அடையணும்னா இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல அதிகபட்சமாக இந்த புதன் குரு சுக்கிரன் சம்பந்தப்பட்டா அந்த காதல் கண்டிப்பா வெற்றி அடையும். அந்த மாற்றம் கிடையாது உங்களை பொறுத்த வரைக்கும். அது எந்த எதிர்ப்பு இருந்தாலும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகிடும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல ஏழாம் பாவம் தான் நமக்கு வந்து களத்திர காரகன், களத்திர காரகன் சுக்கிரன், களத்திர பாவம், களத்திர ஸ்தானாதிபதி பத்தி பேசும். அப்படிங்கும் போது அந்த ஏழாம் பாவம் ஒண்ணு அஞ்சோட தொடர்பு ஏற்பட்டு போச்சுனாவே அந்த காதல் உருவாயிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து கன்னி லக்னத்தை வச்சுக்கலாம். கன்னி லக்னம், துலா லக்னம். இந்த கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி யாரு? உங்களுக்கு சனி இல்லையா? இந்த ஐந்தாம் வீட்டுக்கு சனி ஒருவேளை ஒன்பது லக்கான்னு வச்சுக்க, ஒன்பதாம் பாவம் எது? ரிஷபராசி. இப்ப கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டுக்கு ஒன்பதாம் பாவத்துல இருந்து அந்த மூன்றாம் பாவத்தை பாக்குறாரு இல்லையா? ஒருவேளை அந்த லக்னாதிபதி கன்னி லக்னத்துக்கு அதிபதி புதன் அவனுக்கு மூணுல இருந்தான்னு வச்சுக்க, என்ன ஆகும்? இது காமத்தினால் வரக்கூடிய காதல். புரியுதா உங்களுக்கு? காதல் வயசுல வர்றது சந்தோஷம், நாங்க ஒண்ணும் சொல்ல வரல. இந்த காமத்தினால் வரக்கூடிய காமம் அப்படிங்கிறது வயசு வித்தியாசம் கிடையாது. நம்ம கவுண்டமணி சொல்லுவார் ஒரு படத்துல, அது விரிவா சொன்னா கார்பரேட் சட்டம் கூட பேச மாட்டோம் நமக்கு. ஆனா ஜாகிரதையா அதை சொன்னா அது ஒரு படத்துல சொல்லுவாரு, இந்த லவ்ஸுக்கு வயசுலாம் கிடையாதுப்பா.
அப்ப என்ன அர்த்தம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காமத்தால் வரக்கூடிய காதல் அல்லது காதலால் வரக்கூடிய காமம் காமத்தோட முடிஞ்சு போயிடும். அதுக்கு வரவு செலவு எதுவும் கிடையாது. அதனால பின் விளைவுகள் எதுவும் கிடையாது. ஆனா அதுக்கு வயசு வித்தியாசம் இருக்குது, ஃபேமிலி இருக்குது. வயசு வித்தியாசத்துல ஃபேமிலி சேரும்போது அது வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கோ அல்லது கணவன் மனைவியில பிரிவினை பிரச்சனை ஏற்படுறதுக்கோ வாய்ப்பை வழிவகுக்கும். சரி, ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல பாபகர்களுக்குன்னு வச்சுக்க, யாரு? செவ்வாய் இருக்கிறாரு, சூரியன் இருக்காரு, சனி இருக்கிறாரு, ராகு இருக்கிறாரு. ராகு பார்க்கிறாரு. பாபகர்களுடைய பார்வை லக்கணத்துக்கும் ஐந்தாம் பாவத்துக்கும் இருக்குது. இப்ப என்ன ஆகும்? இது இந்த காதல் கொஞ்சம் முறை தவறிய காதலா இருக்கும். அது என்ன முறை தவறிய காதல்? அப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வயசு வித்தியாசம் இல்லாத காதல், இது காமமும் அது கலந்துருக்கும். அப்ப கன்னி லக்கணத்துக்கு ஜாதகத்துல ஐந்தாம் பாதிபதி ஒன்பதுல இருந்து மூன்றாம் வீட்டை பார்த்தா அது காதல் உருவாகும். வயசுக்கு உண்டான காதல் எதுவும் கிடையாது. அந்த கை அந்த காதலுக்கு வயசு எதுவும் கிடையாது. அது சக்சஸ் ஆகலாம், ஆகாம போகலாம். துலா லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி அவர் தான். அவரு அப்ப துலா லக்னத்துக்கு ஒன்பதாம் வீடுங்கிறது உங்களுக்கு எங்க இருக்குது? மிதுனமா இருக்கு. இப்ப துலா லக்னம் ஒன்பதாம் பாவத்துல இந்த சனி பகவான் ஒன்பதுல இருந்தாரு வச்சுக்க. அப்ப என்ன பண்ணுவாரு? ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையாக துலா லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டை பாக்குறாரா? அப்ப ஜாதக ரீதியா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த துலா லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு ஐந்தாம் அதிபதி அந்த நாலுல இருந்தாலும் அஞ்சுல இருந்தாலும் காதல் வயக்கூடிய வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கும். ஒரு ஜாதகத்துல அட்ராக்டிவ் பண்ணக்கூடிய கிரகம் அதாவது பாத்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், செவ்வாய், ஏழாம் வீட்டுக்கு அதிபதி லக்னத்தில் இருக்கிறது, ஏழாம் வீட்டுக்கு ஏழுல இருக்கிறது. இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இயற்கையிலேயே எதிர்பார்த்தவரை அட்ராக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது வந்து நல்ல விதமா இருக்கலாம், கெட்ட விதமா இருக்கலாம். இப்ப நல்ல விதமா இருக்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த கிரக அமைப்பை பொறுத்து, அவங்க எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து, வளர்ப்பை பொறுத்து மாறும். அது அவர் என்ன கேஸ்ட்ல கல்யாணம் பண்ணிக்க போறாரு, மாற்று மதமா, மாற்று ஜாதியா, மாற்று கேஸ்டான்னா அந்த ஒன்பதாம் பாவத்தை பார்க்கணும். ஒன்பதாம் பாவத்து மரணம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஒன்பதாம் பாவம் யார்? குருவா பாருங்க, ராகுவா பாருங்க, சுக்கிரனா பாருங்க. இது இதை வச்சு கண்டுபிடிச்சலாம் நீங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இது ஜோதிட அடிப்படை தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். சரி, அடுத்தபடியா பார்க்க முடியும்னா விருச்சிக லக்னக்காரனுக்கு. விருச்சிக லக்னத்துக்கு அதிபதி ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி யாரு? குரு. ரெண்டு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி குரு. விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி கடகராசி. அப்ப என்ன உங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி குரு ஒன்பதாம் பாவமான கடகத்துல உச்சமாறான்னு வச்சுக்கோங்க. அப்ப உச்சமா ஆனா அவர் என்ன பண்ணுவாரு? மூணாம் வீட்டை பார்ப்பார். இது வந்து அதாவது காமம் கலக்காத காதல். காதல் வரும். வேறு லக்னாதிபதி செவ்வாய் திசை நடந்தாலும் குரு திசை நடந்தாலும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி சந்திர திசை நடந்தாலும் அவன் காதல் வாய்ப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது ஒரு நியாயமான காதலா இருக்கும், ஒரு முறையான காதலா இருக்கும். அது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அந்த காதல் வெற்றியை கொடுக்கும். அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இப்ப தனுசு வச்சு, தனுசுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். இப்ப ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது சூரியனுடைய வீடு சிம்மம். இப்ப இந்த செவ்வாய் சூரியனுடைய வீட்டுல இருக்காருன்னு வச்சு, இப்ப தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டுக்கு செவ்வாய் பாபகிரகம், நல்லா நோட் பண்ணு, பாபகிரகம். அது சூரியன் வீடு, பாப வீடு, அது ஒன்பதுல இருக்கிறாரு. ஒருவேளை சூரிய செவ்வாயோட சேர்ந்திருந்தா இது காதல் வரும். இந்த காதல் வந்து கல்யாணத்துல முடியாது, ஃபெயிலியர் ஆயிடும். அப்போ அந்த தனுசு ராசிக்காரங்க ஒருவேளை காதல் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க காதல் வெற்றி அடையாது, அது கற்பனை காதலாகவே இருக்கும். அந்த சூரியன் இருக்கிறதுனால அரசியல்வாதிகளாக இருக்கலாம், ஆன்மீகவாதிகளா இருக்கலாம், மற்றவங்களா இருக்கலாம், யாரா இருக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் வயசுக்கு தகுந்த மாதிரி காதல் வரும். அது அன்பு, பாசம், பக்தின்னு சொல்லக்கூடியது நமக்கு. ஸோ அதனால அதை நம்ம தவறா புரிஞ்சிக்க கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு சமாஜம். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மகர லக்னம். மகர லக்னத்துக்கு ஒன்பதாம் வீடு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கன்னியா வரும். மகர லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டுக்கு யாரு? சுக்கிரன். அப்ப ஏழு எட்டு ஒன்பதாம் வீடு என்ன? புதனுடைய வீடு. இப்ப மகர ராசிக்காரங்க உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல ஐந்தாம் வீட்டுக்கு சுக்கிரன் இருந்தான்னு கேட்டீங்கன்னா இது வந்து சீக்கிரம் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு உருவாயிரும் உங்களுக்கு இளமையிலேயே. அது வந்து அந்த காதல் போயிட்டே இருக்கும். மகர ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு என்ன? சந்திரன் அல்லவா சாதாரணமா. இப்ப அங்க செவ்வாய் இருக்கிறதா வச்சுக்கோ, சந்திரனும் செவ்வாய் இருக்கிறதா வச்சுக்கோ. அப்ப சந்திரன் செவ்வாய் சேர்க்கையா இருந்தா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்? அந்த வாழ்க்கை அந்த அந்த காதல்ங்கிறது பேசி முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புல உருவாகும். அதனால காதல் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. சரி, அடுத்து கும்ப லக்னத்துக்கு போயிடலாம். இப்ப கும்ப லக்னத்துக்கு அதிபதி சனி முதல்ல ஒண்ணு. இப்ப ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி புதன், ஆஹ் சுக்கிரன், ஒன்பதாம் வீட்டுக்கு சுக்கிரன். இப்போ ஒரு ஜாதகத்துல கும்ப லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி புதன் அவருக்கு ஆட்சியா இருக்கான்னு வச்சுக்க, எங்க துளாராசியில் ஆட்சியா இருக்கான்னு வச்சுக்க. அப்ப என்ன ஆகும்? இந்த இடத்துல சனி உச்சம் அடைகிறாரு, லக்னாதிபதி சனியா இருக்கிறாரு. இங்க ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்துல சுக்கிரனா இருக்கார். அப்ப என்ன ஆகும் உங்களை பொறுத்த வரைக்கும்? இது வயதுக்கு மீறிய காதலாக இருக்கும். இது காதல் கல்யாணம் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகும். அந்த காதல் வேற்று மதத்திலே வேற்று ஜாதியிலே பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. அவங்களுக்கு காதலானது கைக்கூடி வரும். அந்த புத்திர புத்திர வகையில புதனும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற காரணத்தினால அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். சுக்கிரனுடைய வீட்டுல ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி புதன் இருந்து அவர் வந்து புதன் திசையோ அல்லது லக்னாதிபதி சனி திசையோ நடத்துற பட்சத்துல அவங்களுக்கு காதல் வாய்ப்புடைய வாய்ப்பு இருக்கு. அந்த காதல் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அப்புறம் மீனத்துக்கு போயிடலாம். மீனத்துக்கு அதிபதி யாரு? குரு. ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி யாரு? சந்திரன். இப்ப வந்து ஒன்பதாம் வீடு விருச்சிக ராசியா வருது. இப்போ ஒரு ஜாதகத்துல இப்ப மீன லக்னம் இருக்கு, மீனத்துல ராகு இருக்கிறாங்க. மீன லக்னக்காரங்க லவ் பண்றாங்கிறாங்க. இது வந்து மீன லக்னத்துல ராகு அப்படிங்கிற பா பாபகிரகம் இருக்கு. அப்போ ஒன்பதாம் வீட்டுல இன்னைக்கு அட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து கார்த்திகை மாசம் சூரியன் இருக்கிறார்.
ஒருவேளை மீன லக்கணக்காரங்க இப்ப ஏதாவது காதல் வயப்பட்டீங்கன்னா அந்த காதல் அடிதடியில முடியும், வம்பு வழக்குல முடியும். அந்த காதல் உங்களுக்கு சக்சஸ் ஆகாது, பெரியவங்களை பிரிச்சு வைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே மீன லக்கணக்காரங்களுக்கு அந்த செவ்வாய் அந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பத்து ஒன்பதாம் வீடா வர காரணத்தினால அது பாதிப்பை ஏற்படுத்துவாரு. அதனால என்ன கேட்டீங்கன்னாக்கா அது வழக்குகள் வரைக்கும் போகும். இப்ப காதல் வாய்ப்புடைய வாய்ப்பு இருந்தாலும் கூட அது வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் குறைவா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா மேஷ லக்கணத்துக்கு போயிடலாம். இப்ப மேஷ லக்கணத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அது ஐந்தாம் வீடு சூரியன். இப்ப செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி சூரியன். அப்ப ஒன்பதாம் வீடு யாரு? குரு. இப்ப ரெண்டு கிரகம், லக்னாதிபதி செவ்வாயும் ஐந்தாம் வீட்டுக்கு சூரியனா இருக்கார். இந்த லவ்வே கொஞ்சம் ஹாட்டா தான் இருக்கும். இப்போ ரப்ப டப்பா பேசுறது, அது ஒரு ஆக்சிடென்ட்ல சந்திக்கிறது, ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு இன்சிடென்ட்ல சந்திச்சு காதல வயப்படுறது, அது அந்த காதல் பொழுதுக்கு சண்டை கட்டிக்கிட்டே இருக்கிறது. அந்த காதல் என்ன பண்ணும், வெற்றி அடையுமா அடையாதா அப்படிங்கிறத பத்தி கவலை இல்லை அவங்களுக்கு. ஆனாலும் சரி ஆவாட்டாலும் சரி அதை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. அது ஜெயிக்கணுங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. ஜெயிச்சாலும் ஓகே, ஜெயிக்கிறாலும் ஓகே, டேக் it policy அப்படி. இப்போ மேஷ லக்கணக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காதல் வயப்படுறதுங்கிறது அது ஒரு ஃபார்மாலிட்டியா தான் இருக்குமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் காதலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, ரிஷபத்துக்கு போயிடலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஐந்தாவது வீடு, ரிஷப ராசிக்கு அதிபதி ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன், ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி புதன். ஓகே. அப்புறம் ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி மகரம், மகரத்துக்கு அதிபதி சனி. இப்போ வந்து சுக்கிரன் புதன் சூப்பரா இருக்கிறாங்க, சனி அங்க சேர்ந்துட்டார். இப்ப இவரை பொறுத்த வரைக்கும் சேம் கேஸ்ட்ல லவ் பண்றதை விட வேற கேஸ்ட்ல லவ் பண்ண செக்ஸ் ஆயிடும். லவ் பண்ணும் போது என்ன கேஸ்ட்னு கேட்டா நாம வந்து லவ் பண்ண முடியும்? அப்படி யாரும் பண்றது இல்லை மேக்சிமம். தெரிஞ்சதுக்கு அப்புறம் பெரியவங்க பிரிச்சு வைக்கிறதும், ஒரு சேம் கேஸ்டா இருந்தாலும் கௌரவ பிரச்சனைக்காக பிரிச்சு வைக்கிறதும் நடக்குது. இது வந்து இப்ப ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஈஸியா அவங்க வந்து ஒரு நியாயவாதியா இருப்பாங்க, தர்மவாதியா இருப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை தொட்டுட்டோமே, ஒரு ஆணை தொட்டுட்டோமே, அவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துல அந்த காதலுக்காக கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் காத்துட்டு இருக்கிற வாய்ப்பு நிறைய இருக்கு. அது சக்சஸ் பண்ண விட மாட்டாங்க, மேக்சிமம் சக்சஸ் ஆகும். சரி, அதுக்கப்புறம் மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னங்கிறது அது காற்று ராசின்னு சொல்லக்கூடிய. இந்த காற்று ராசிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் எப்ப பார்த்தாலும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாண்டரிங் மைண்டாவே இருக்கும். இது எஸ் ஆர் நோ, எஸ் ஆ பரவாயில்லையா, இது பரவாயில்லையா, அது பரவாயில்லையா, அவர் பரவாயில்லையா, இவர் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கை ரீதியாக ஒரு முடிவெடுக்க முடியாத சூழல் இருப்பாங்க, ஆக்சிலேஷனா இருப்பாங்க. இந்த மிதுன லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன், அதை கவனிக்கும். இப்ப ஏழாம் வீட்டுக்கு அதிபதி குரு, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி சனி. இப்ப யார் இருக்காரு? மிதுன லக்னத்துக்கு அஞ்சு, மிதுன லக்னம் ஃபர்ஸ்ட் புதன், அப்புறம் சுக்கிரன், சனி இருக்கிறாங்க. இப்ப சுக்கிரன் புதன் சனி இந்த காம்பினேஷன் ஒன்னு அஞ்சு ஒன்பது. இப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு முடிவெடுப்பதில் தாமதமாகும், முடிவெடுப்பதில் குழப்பமாகும். அதனால இவங்களை நம்பி நீங்க உத்தரவாதம் எதுவும் வாங்காம நீங்க காதலில் ஈடுபடக்கூடாது.
காதலை தூண்டக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரன் தான். இந்த செவ்வாயும் சுக்கிரன் தான் அட்ராக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க உங்களை பொறுத்த வரைக்கும். இந்த செவ்வாய் சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல வலுவா இருந்துன்னு கேட்டீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எளிதில் காயா காதல் வயப்படுறதுக்கும் எளிதில் உணர்ச்சி வசப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்ப இந்த மிதுன லக்கணக்காரங்க கொஞ்சம் அறிவாளியா இருப்பாங்க. அப்ப என்னன்னு கே பண்ணுவாங்கன்னா, இதனால நமக்கு ஏதாவது ஆதாயம் உண்டா, இதுல ஏதாவது பிரயோஜனம் உண்டா அப்படிங்கிற நினைப்பு அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் ஒரு நியாயமா இருக்கும். அவங்க சக்சஸ் பண்றதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அதை சக்சஸ் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து முடிவெடுக்கிறதுக்கு வழிவகை செய்வாங்க. அப்ப மிதுன லக்னக்காரர்களுக்கு அந்த காதல் என்பது ஒர்க் அவுட் ஆகும். ஆனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் தாரதோஷம் கனத்த தோஷம் இருக்கிற காரணத்தினால இருபதாவது வருஷம் வரதுக்குண்டான வாய்ப்பும் நிறைய இருக்கு. அப்புறம் கடகத்துக்கு வந்துடலாம். இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடக லக்கணம் அல்லது கடக ராசின்னு வச்சு இப்ப சந்திரன் அங்கே இருக்கார். அவர் வந்து ஆயுள் நட்சத்திரம் இருக்கார். இப்ப கடக ராசிக்கு அதிபதி சந்திரன், ஒரு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய், ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி குரு. இப்போ ஒன்பதுல ராகு இருக்கார். இன்னைக்கு அட் பர்சன்ட் இந்த மாசம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்ப நான் பேசுற நேரத்துல உங்களுக்கு சந்திரன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க. இப்போ ஒன்பதுல ராகு இருக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னா வேற காஸ்ட் கடகராசிக்காரங்க. அதாவது பாத்தீங்கன்னா நெருங்கிய சொந்தத்துல தனக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக அவங்க வந்து வயது வித்தியா வயது வயது வித்தியாசம் இல்லாம காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. இது வந்து ஒரு காமம்னு சொல்லலாம், அல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காதல்னு சொல்லலாம். இது வெற்றி அடையணுங்கிற அவசியம் கிடையாது, அவங்க சந்தோஷமா இருந்தா போதும் அப்படிங்கிற சமாச்சாரம். அப்ப என்னன்னா இயற்கையிலேயே அந்த சந்திர வதனம், கடகராசிங்கிறது சந்திர வதனம் உள்ளவங்களா இருப்பாங்க, அட்ராக்டிவான ஐஸ் வச்சிருப்பாங்க. அந்த அவங்கள பொறுத்த வரைக்கும் அதை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஒரு விளையாட்டா எடுத்துப்பாங்களே தவிர அது ஒரு பெருசா சீரியஸா எடுத்துக்கிறது வாய்ப்பு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டா சிம்மம் வந்துட்டோம். இப்போ சிம்ம லக்னம், சிம்ம லக்னம் வந்து சூரியன் லக்னம், லக்னம் வந்து சூரியன் பாவ கிரகம். அப்ப சிக்க சும்மா அந்த சிங்கல சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி குரு. இப்ப அஞ்சுல சுக்கிரன் இருக்கார். இப்ப ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பதாம் வீடுங்கிறது மேஷராசி. மேஷராசியில எதுவும் இல்லை, அந்த செவ்வாய் நிச்சயமா இருக்கார். இப்போ ஒருவேளை இந்த எழுபது நாளைக்குள்ள இந்த சிம்ம லக்னக்காரங்க எதை லவ் பண்ணாங்கன்னாக்கா அந்த லவ் சக்சஸ் ஆகாது. அந்த கா காதல் வயப்படக்கூடிய கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் பாதிப்படைஞ்சிருக்கிற காரணத்தினால அந்த லவ் செட் ஆகாது. இப்போ படிக்கிற காலத்துல லவ் பண்றது வேற, வயது முதிர்ந்த காலத்துல லவ் பண்றது வேற, இளமை காலத்துல நடுத்தர வயசுல நாம வந்து கா கா காதல் வயப்படக்கூடியது வேற. இப்போ நம்ம அடிக்கடி இப்போ சிவாஜி கணேசன் கூட ஒரு பாட்டு பாடுவார். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையை குறிக்கக்கூடிய அந்த பாட்டு. அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னாக்கா, ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் உண்டு, வேறென நீ இருந்தாய் அது வீழ்ந்திடாமல் நான் இருந்தேன், உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
இது ஒற்றுமையை குறிக்கக்கூடியது. அதாவது எதிர்காலத்துல நாம காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறோம், அதை காதலிக்காம கல்யாணம் பண்றோம். நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துக்குவாங்களா, நம்மளை விட்டு போயிடுவாங்களா, மனைவி நம்ம கூட இருப்பாங்களா, கணவன் நம்ம கூட இருப்பாங்களா அப்படிங்கிற குழப்பம் வயசாக வயசாக வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த குழப்பத்துக்கு தீர்வு தான் அந்த புத்திரக்காரன் குரு. இப்போ ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் வீடு லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு காதலையும் கொடுக்கும், புத்திரத்தையும் கொடுக்கும், புத்திரக்காரனையும் கொடுக்கும். ஐந்தாம் வீடு உங்களுக்கு அகேன்ஸ்டான வீடா இருந்தா அந்த புத்திரர்களை விட்டு விலகி இருப்பாங்க. அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்களே தவிர உங்களை நாளைக்கு கவனிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பெரியவங்களை என்ன வந்து கேட்கறாங்க, நாங்க எவ்வளவு தூரம் வளர்த்தி ஆளாக்கிட்டோம், படிக்க வச்சுட்டோம், வேலையை வாங்கி கொடுத்தோம், எங்க இருக்கிற காசு உடல் பொருள் ஆவி அத்தனையுமே குழந்தைகளுக்காக ஒப்படைச்சிட்டோம், இவங்க நாளைக்கு ஃபியூச்சர்ல எங்களை பார்ப்பாங்களா பார்த்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தாய்மார்களும் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஆறுதலுக்காக பிள்ளைங்க எங்க போறாங்க பார்த்துக்குவாங்கன்னு சொன்னாலுமே கூட அவங்க ஜாதகத்தை நீங்க நல்லா பரிசீலனை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த புத்திர ஸ்தானமானது அவங்களுக்கு அந்த லக்கணத்துக்கு அகேன்ஸ்டா இருந்துச்சுன்னு வச்சுக்க, ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் பாபர் சேர்க்கை இருந்தாலும் அந்த குழந்தைங்க அந்த பெற்றோர்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. இவ்வளவு செலவு பண்ணாங்க அப்படிங்கிற சமாச்சாரம் அவங்களுக்கு அது தெரியாது. அதனால அவங்க ஒன்றும் கண்டுக்கவே மாட்டாங்க. இப்ப இன்னைக்கு கண்டிஷனுக்கு உழைக்கக்கூடிய பெற்றோர்கள் இல்லை அப்படின்னு வச்சுக்க, சம்பாதனை இல்லாத பெற்றோர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பசங்க பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டீங்கன்னா அவன் போய் செட்டில் ஆயிடுவான். இந்த பெற்றோர்கள் ரோட்ல தான் நிற்கும். அதனால பெற்றோர்களை நீங்கள் உங்களை மேக்சிமம் என்னன்னு கேட்டீங்கன்னா சேஃப்டி பண்ணிக்க அப்படிங்கிற ஒரு கருத்து உங்களுக்கு சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? சரி, அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்ப அந்த காதல் இந்த காமம் சொன்னோம். ஒரு ஜாதகத்துல வெற்றி அடையுமா அடையாதங்கிறத விஷயத்தை தீர்க்கமா சொல்லியாச்சு. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காதல் திருமணம் தோல்வி அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு. இதுல வந்து சூரியன் செவ்வாய் ராகு கேது சனி. அப்ப லக்னம், குடும்பம், அந்த ஒழுக்கம், அதுக்கப்புறம் களத்திர ஸ்தானம், ஆயில் பன்னெண்டு. ஒரு ஜாதகத்துல லவ் பண்றாங்க, ஒன்னு அஞ்சு ஒன்பது கனெக்ட் ஆயிடுச்சு. அவங்க எப்படி கல்யாணம் முடிக்குவாங்களா, முறையா கல்யாணம் முடிக்குவாங்களா, இல்லை வீட்டு விட்டு ஓடி போயிடுவாங்களா அப்படின்னா ஒன்னு அஞ்சு ஒன்பதோட பன்னெண்டாம கனெக்ட் ஆயிடுச்சுன்னா வீட்டு விட்டு ஓடி போயிடுவாங்க. எந்த ஒரு ஜாதகமா இருந்தாலும் அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது இருக்குது, காதல இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுது. பன்னெண்டாம் பாவ திசாபுத்தி ஓடிட்டு இருக்குதுன்னா அந்த புள்ள ஓட போகுதுன்னு அர்த்தம், அந்த பையன் ஓட போறான்னு அர்த்தம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒன்னு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல பாபங்கள் இருந்தா அது பேர் கலத்திர தோஷம் சொல்லப்படுது. இதுக்குதான் அந்த ராகு தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்குதா, பாவங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி பாக்குறது. இப்ப கலத்திர தோஷம் உள்ள ஒரு ஜாதகனுக்கு கலத்திர தோஷம் உள்ள ஜாதகிக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்பதான் அது ஃபீஸ் கட்ட கொடுக்குற மாதிரி கரெக்டா இருக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். அதுக்கப்புறம் திருமணம் பண்ணி கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அந்த மன வாழ்க்கையானது ஃபெயிலியரா முடிஞ்சு போயிடும். லவ் பண்றது பெரிய கஷ்டம், கல்யாணம் பண்றது பெரிய கஷ்டம். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணம் ஃபெயிலியரா போச்சுன்னா ரொம்ப மன கஷ்டம் இல்லை.
இல்லையா? ஸோ ஆகையினால உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாபகர்கள் உள்ள ஆளுங்க, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்கள் லவ் பண்ணா செட் ஆகுமா, எங்களுக்கு ஜாதகம் பொறுத்த பார்த்து லவ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். இல்லைன்னு கேட்டீங்கன்னா காதல் கல்யாணமும் நமக்கு பிரச்சனை முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யூடியூப் நேயர்களே, உங்களது ஆதரவை தொடர்ந்து வழங்குங்க. அஸ்ட்ரோ சக்தி குரு அந்த ட்ரெடிஷ்னல் சேனல் அப்படிங்கிற சமாச்சை லிங்க் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க லிங்க் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துல அதை பதிவு பண்ணுங்க. கேள்வியா கேளுங்க, நாங்கள் பதில் சொல்றோம். நீங்க கமெண்ட் பண்றதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் இருப்பாங்க. தெரியாதவங்களுக்கு சொல்றது புரியாம கூட இருக்கலாம். அதனால புரியும்படி கேள்வி கேட்டா பதில் சொல்றோம். ஓகே தானே? Thank you so much.